மகள் காந்திமதிக்கு பதவி தரப்போவதாக சிக்னலா? பாடல் மூலம் பதில் சொன்ன ராமதாஸ் பதில். பாமக நிறுவனரும் மூத்த தலைவருமான டாக்டர் ராமதாஸ் தனது மகள் காந்திமதிக்கு கட்சியில் பதவி அளிக்கப்படுமா என்ற கேள்விக்கு சுவையான பதிலளித்துள்ளார். குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்ற அவரது முந்தைய கருத்தை மீறி தற்போது காந்திமதி கட்சி செயல்களில் பங்கேற்று வருவது எதிர்க்கட்சிகளிடையே பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. பாமக தலைமை பதவியைச் சுற்றி ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணிக்கு இடையிலான உள்கட்சி தொந்தரவு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இதன் ஒரு கட்டமாக அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்கி அந்த பொறுப்பை நேரடியாகவே ராமதாஸ் ஏற்கிறார். இதனுடன் அன்புமணி ஆதரவாளர்களும் பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் ராமதாஸின் மகளான காந்திமதி முக்கிய இடத்தில் அமர்ந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேடையில் அவருக்கு ராமதாஸ் உடனுடனே பக்கத்தில் இருக்கை ஒதுக்கப்பட்டதோடு பாமகவின் முக்கிய நிர்வாகிகள் அவரை வரவேற்ற விதம் வருங்காலத்தில் அவருக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கப் போகிறதா என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கியது. இதற்கிடையில் ராமதாஸ் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ள கடிதத்தில் மே 28ஆம் தேதியுடன் அன்புமணியின் தலைமை பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது என தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பாமக சார்பில் நடைபெறவுள்ள மகளிர் மாநாட்டில் கவனம் செலுத்தி வருகிறார். இதுதான் சூழ்நிலை. இந்த நிலையில் தைலாபுரத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்றீர்களே, ஆனால் காந்திமதி செயற்குழுவில் பங்கேற்றார் என்ற கேள்விக்கு பெண்கள் ஏற்கனவே அரசியலுக்குள் வந்துவிட்டார்கள், ஆனால் இப்போதெல்லாம் காந்திமதிக்கு எந்த பதவியும் இல்லை, போக போக தெரியும் என்று பாடல் வசனத்தில் பதிலளித்தார் ராமதாஸ். அதாவது தற்போது பதவி இல்லை என கூறினாலும் எதிர்காலத்தில் காந்திமதிக்கு பாமக அமைப்பில் முக்கிய பொறுப்பு அளிக்கப்படலாம் என்ற நுட்பமான சைகையை விட்டார். மறைமுகமாக சௌமியா அன்புமணியும் அரசியலில் ஈடுபட்டிருப்பதை பாடலால் வெளிப்படுத்திய அவர் தமது எதிர்பார்ப்புகளை நன்கு கையாளும் முறையில் வெளிப்படுத்தியுள்ளார்.